கொடைக்கானல் அரசு பேருந்தில் பயணம் செய்யும் பயணிகளின் பொருள்களுக்கு உரிய பாதுகாப்பு இல்லை என்று பயணிகள் வேதனை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அரசு பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை சென்று கொண்டிருந்த பேருந்தில் பயணி ஒருவர் பயணம் செய்த நிலையில் அவருடைய பொருட்கள், பள்ளி சான்றிதழ் மற்றும் உடைமைகளை வைத்த நிலையில் வத்தலகுண்டு சாலை தொகுதியில் காணாமல் போன நிலையில் இதனை பற்றி பேருந்து நடத்துனரிடம் கேட்கும் பொழுது உரிய பதிலளிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. மேலும் பயணம் செய்த நபர் அவருடைய ஒரிஜினல் சான்றிதழ்களை தொலைத்த நிலையில் இதை பற்றி மேலாளரிடம் கேட்கும் பொழுது உரிய பதில் அளிக்கவில்லை என்று கூறுகின்றனர். எனவே இது போன்ற சம்பவங்கள் இனிவரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களிடம் கோரிக்கையும் எழுந்து வருகிறது.
ஆ என் பேர் அசோக்குமாருங்க. நான் கரூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். இங்கே வடகோஞ்சி கிராமத்தில் வந்து என்னோடய மாமியார் வீட்டில் தங்கியிருக்கேன். கடந்த அஞ்சாந்தேதி சாயந்தரம் ஆறு முப்பதுக்கு எஸ்இடிசி பஸ்ஸில் சீட்டு புக் பண்ணி நான் வந்து சென்னைக்கு வேலைக்கு போக கிளம்பி போனேன். ஏன்னா இப்போது கட ரெண்டு மூணு மாதங்களா என்னோடய கால் வந்து கொஞ்சம் பிரச்சனைனால என்னால் வந்து பணியை சரியாக தொடர முடியாமல் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் வந்து ஒரு இடத்துல வந்து நண்பர் மூலிமா வேலைக்கு ட்ரை பண்ணி நான் வந்து வேலைக்கு போயிருந்தேன். ஏன்னா ரொம்ப வந்து பின்தங்கின குடும்பம் எங்களுது. அதனால் நான் இப்போ தான் வந்து கிச்ச கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கால் சரியானதுக்கப்புறம் இப்போ வேலைக்கு போனேன். அஞ்சாந்தேதி வந்து கிளம்பும்போது லக்கேஜ் பாக்ஸில் என்னோடய ப சூட்கேஸும் பேக்கும் வந்து வச்சுருக்கேன் வச்சுருந்தோம். பஸ்ஸு கிளம்பி கொஞ்சம் தூரம் போனதில் வந்து என்னோடய சூட்கேஸும் பேக்கும் அங்கே இல்லை. அடுத்த கஸ்டமர் ஏறும்போது அவங்க உள்ளே வைக்கும்போது பார்க்கும்போது அந்த சூட்கேஸும் பேக்கும் வந்து மிஸ் ஆகிருந்துச்சு. அதில் தான் என்னோடய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. மொத்தம் ஒன்பது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், ரொம்ப முக்கியமான சர்டிஃபிகேட்ஸ் அதில் இருக்குது. Birth certificate, school certificate, college certificate, passport, driving licence எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்லி எல்லாமே அதில் தான் இருந்துச்சு. ஒரிஜினல்ஸ் எல்லாமே எல்லாமே மொத்தமாக தொலைஞ்சிருச்சு. இதுக்காக வந்து அந்த பஸ் கண்டக்டர் டேவிட் அவங்கள்ட்ட வந்து நான் வந்து கேட்குறேன், இது மாதிரி என்னோடய இதெல்லாம் தொலைஞ்சிருச்சுங்க எப்படிங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவங்கக்கிட்ட சரியான பதில் இல்லை. நாங்களும் வந்து பக்கத்தில் விசாரிக்கிறோம், நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த டிப்போ மேனேஜர் வரைக்கும் நாங்கள் போய் பேசினோம். ஆனால் அவங்கக்கிட்டேயும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இதுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக்க முடியாதுன்றதே சொல்லிட்டாங்க. அதுக்கான ஆடியோ ஆடியோ பதிவும் என்கிட்ட இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அதை நாங்கள் தேடிட்டு தான் இருக்கோம். எந்த ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப பின்தங்கின குடும்பத்தில் வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு இப்போ நாங்கள் வந்து வெயிட் ப உட்காந்துட்ருக்கோம் வீட்டில். அடுத்தது வந்து என்னால் எந்த வேலைக்கும் போக முடியாத அளவுக்கு வந்து சூழ்நிலையில் நான் இப்போ இருக்கேன். அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் வாங்குறதுக்கான உதவி கூட எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. என்னால் நிதி உதவியும் திரட்ட முடியல யார் யார்கிட்டையுமே.
இப்போ என்னோடய வாழ்வாதாரமும் சுத்தமாக பாதிச்சிருக்கு. அவங்கக்கிட்ட நாங்கள் வந்து பேசும்போது அவங்களோட பதில் வந்து ரொம்ப சரியாகவே இருக்க மாட்டேங்குது. ஒவ்வொரு தடவையும் வந்து வெயிட் பண்ணுங்கள், சொல்கிறோம், பார்க்குறோங்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் வந்து பொய் சொல்லி தான் ஏமாற்றிட்டு இருக்காங்க. எங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியல. சர்வே பண்ண முடியாத அளவுக்கு நான் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இப்போ இருக்கிற மாதிரி இருக்கேன். அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி காவல்துறை எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து கேட்டுக்கிறேன். எனக்கும் வந்து சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் திரும்பி வாங்குறதுக்கு உதவி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன்.
ஸ்டேஷனில் கேஸ் கொடுத்துட்டீங்க.
ம் சிஎஸ்ஆர் வந்து போட்டிருக்கோம். ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஃபஸ்ட்டு டைம் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவங்க வந்து எடுக்கலை. வெயிட் பண்ணுங்கள், செக் பண்ணி தேடி பார்க்கலான்னு சொல்லி அவங்க வந்து கூட வந்து தேடி பார்த்தாங்க. எந்த நடவடிக்கை எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடைக்கல. அதனால் அதுக்கப்புறம் சிஎஸ்ஆர் போட்டு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்து அது பெட்டிஷனாக கன்வெர்ட் ஆகிருக்கு. அதில் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணி வாங்கிருங்க. எஸ்இடிசி பஸ்ஸு பஸ் நம்பர்லாம் போட்டு இந்த டைமிங்கில் நான் போன பஸ்ஸில் தான் தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணி வாங்கியிருக்கோம். அதையும் வந்து நாங்கள் கண்டக்டர்கிட்ட கா கொடுத்த காமிச்சிருக்கோம். பஸ் டிப்போவில் காமிச்சு தான் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை எனக்கு நடந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். அப்படி நாங்கள் வந்து ஸ்டேஷனில் வந்து எழுதி கொடுத்துருக்கோன்றதை சொல்லியுமே அவங்க வந்து சரியான நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்கக்கிட்டேருந்து எனக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்க மாட்டேங்குது. கண்டக்டர் சைட்லேருந்து எனக்கு வந்து எந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்க மாட்டேங்குது. டூரிஸ்ட் பிளேஸான கொடைக்கானல்லையுமே இந்த அளவுக்கு வந்து செக்யூரிட்டி இல்லாமல் இருக்கிற சூழ்நிலையில் வாழ்வாதாரமே பாதிச்சிருக்கிற மாதிரி எத்தனை எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கான நடவடிக்கையை வந்து சரியாக இருக்கணும்னு நான் வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். கண்டக்டர் மேலேயும் கண்டிப்பாக வந்து ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறேன்.